கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, இந்த புதிய வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமான வருடமா இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரம் உங்களை நடத்த போகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. கடந்த வருடத்துல நீங்க சந்தித்த தோல்விகள், சந்தித்த பாடுகள், பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கொண்டு வருகிற வருடமாய் இந்த புதிய வருடம் உங்களுக்கு இருக்க போகிறது. பிரியமானவர்களே, இந்த புதிய வருடத்துல ஆண்டவரே, நான் ஆண்டவரே என்ன வார்த்தையை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு நீங்க தரப்போகிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்ட போது ஆண்டவர் எனக்கு ஒரு வார்த்தையை அடிக்கடி நினைவு கூர்ந்த காரியத்தை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். பிரியமானவர்களே, அது எனக்கு ரொம்பவும் மிகவும் அந்த வார்த்தையை சொல்லும் போது அது என்னுடைய ஆவிக்கு மிகவும் உற்சாகத்தை கொடுத்தது. ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு அந்த வார்த்தை தான் உங்களையும் பலப்படுத்தி இந்த வருடம் முழுவதும் உங்களை நடத்த போகிறது. பிரியமானவர்களே, வாசிப்போம். எரேமியா 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது சொல்லுகிறது யார் என்று நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், எரேமியா என்ற தீர்க்கதரிசி தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். எரேமியாவுடைய வாழ்க்கையை நீங்கள் சற்று புரட்டி பார்ப்பீர்கள் என்றால், இல்லை தியானித்து பார்ப்பீர்கள் என்றால், இவர் எருசலேமை குறித்தும் யூத ஜனங்களும் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தீர்க்க தரிசனம் உரைக்கிற ஒரு தீர்க்க தரிசி. இவர் கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அந்த தீர்க்க தரிசனை உரைக்கிறதுனால இந்த எரேமியாவை ராஜாக்களும் அங்கே இருக்கிற பிரபுக்களும் யூத ஜனங்களும் எருசலேம் ஜனங்களும் இஸ்ரவேல் ஜனங்களும் இவரை மிகவும் என்ன பண்ணினார்கள்? வெறுத்தார்கள், வேதனைப்படுத்தினார்கள், அவமதித்தார்கள், பாத்தீங்கன்னா பரிகாசம் பண்ணினார்கள். இவரை என்னென்ன செய்ய முடியுமோ சிறைச்சாலையில போட்டார்கள், ஒரு கிணற்றின் துறவில் அவரை தூக்கி போட்டார்கள், இவருக்கு ஆகாரம் இல்லாதபடி செய்தார்கள். பல காரியங்களை கர்த்தருடைய வார்த்தை தீர்க்க தரிசனமாய் உள்ளதை உள்ளதென்று சொன்னத பிரகாரமாய் இவர் பல பாடுகள் மத்தியில கடந்து போனார். பிரியமானவர்களே, ஆனால் அந்த பாடுகள் மத்தியில தான் சொல்லுகிற எரேமியா தீர்க்க தரிசியுடைய வார்த்தை தான் இங்குதான் நாம் வாசிக்கிறோம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி இந்த எரேமியா தீர்க்கதரிசியால இப்படிப்பட்ட பாடுகள் மத்தியில அவருக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுத்து அந்த வார்த்தையை சொல்லும்படியாய் அவர் பேசுகிறார் என்று மிகவும் ஆச்சரியமாய் இருந்தது பிரியமானவர்களே. நம்பிக்கையற்ற சூழ்நிலை, பாடுகள், அவதூறுகள், பரிகாசங்கள், நிந்தைகள், வெட்கப்படுத்துகிறார்கள், சிறையிலே தள்ளுகிறார்கள். ஆனால் ஹல்லேலூயா, எரேமியா சொன்ன ஒரு வார்த்தை, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இந்த எரேமியா தீர்க்கதரிசி கடந்து போற பாதையில ஒருவேளை நீங்களும் கடந்து போய் கொண்டிருக்கலாம். பாடுகள் மத்தியில நிந்தைகள், அவமானங்கள், பரிகாசங்கள், வெட்கப்படுத்துகிற சூழ்நிலைகள் மத்தியில, பலவீனத்தின் மத்தியில நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? ஆனா எரேமியா எப்படி அந்த வார்த்தையை கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரசாலியாய் என்னோடு இருக்கிறார் என்று சொன்னது போல நீங்களும் இந்த நாள்ல அந்த வார்த்தையை சொல்லுவீர்கள் என்றால் உங்களுக்குள்ள ஹல்லேலூயா கர்த்தர் தம்முடைய மகிமையான வல்லமையான பராக்கிரமான காரியங்களை பயங்கரமாய் வெளிப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. சொன்ன எரேமியாவை கடைசியாக நீங்கள் எரேமியாவுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் யார் யாரெல்லாம் எரேமியாவை அவதூறு பண்ணினார்களோ, பரிகாசம் பண்ணினார்களோ, அவமானப்படுத்தினார்களோ, பாடுகளை பிரச்சனைகளை அதிகமாய் கொடுத்து அவரை துக்கப்படுத்தினார்களோ, அத்தனை பேரும் ஹல்லேலூயா எகிப்தின் ராஜாவின் கையிலே அழிந்து போனார்கள் பிரியமானவர்களே. பாபிலோன் ராஜா கையிலே அழிந்து போனார்கள் பிரியமானவர்களே. ஆனால் எரேமியாவுக்கோ விசேஷித்த பாதுகாப்பை கர்த்தர் கொடுத்து அவரை நடத்தினார். சுதந்திரவாளியாய் ஆண்டவர் மாற்றினார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களை பரிகாசம் பண்ணி கொண்டிருக்கிற, அவதூறு பண்ணி கொண்டிருக்கிற, கேலி கிண்டலுமாய் வெட்கப்படுத்தி கொண்டிருக்கிற அத்தனை ஜனங்களுக்கு முன்பாய் நீங்கள் வெட்கப்பட்டு கிடக்கிறீங்களா? கூனி கிடக்கிறீங்களா? இந்த எரேமியாவை ஹல்லேலூயா, ஹல்லேலூயா முடிவை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அத்தனை பேரு பரிகாசம் பண்ணின அத்தனை பேரும் ஹல்லேலூயா எதிரியின் கையில வெட்டுண்டு அழிந்து போனார்கள் பிரியமானவர்களே. எரேமியாவுக்கோ பாதுகாப்பும் சுதந்திரத்தையும் கொடுத்தார் பிரியமானவர்களே. நீங்கள் ஹல்லேலூயா ஆராதிக்கிற தேவன் வல்லமையுள்ளவர். ஆமென். நாம் ஆராதிக்கிற தேவன் பயங்கரமான பராக்கிரசாலி என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள் பிரியமானவர்களே. ஆம், எரேமியா தீர்க்கதரிசி இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை தன்னுடைய வாழ்க்கையில சுதந்தரித்துக் கொள்ள அவர் தம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை எப்படியெல்லாம் தேடினார் என்பதை நாம் மூன்று விதத்துல பார்க்க போகிறோம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. பாருங்க, முதலாவது ஹல்லேலூயா, அவரோடு இருக்க வேண்டும். ஆமென். எரேமியா கர்த்தரோடு இருந்தார், கர்த்தரோடு இருந்தார். எரேமியா கர்த்தரோடு உறவிலேயே தொடர்பிலேயே இருந்து கொண்டிருந்தார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீ கர்த்தரோடு கூட ஹல்லேலூயா அவரோடு கூட இந்த வருஷத்தை நீ நடப்பாய் என்றால், ஓ ஹல்லேலூயா, கர்த்தர் உனக்கு பயங்கரமான பராக்கிரசாலியாய் உனக்குள்ளே இருந்து பெரிய காரியங்களை செய்வது நிச்சயம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. கடந்த வருடத்துல நீங்கள் கர்த்தரோடு இல்லை என்றால் இன்றைக்கு மனம் திரும்பி இந்த புதிய வருடத்துல ஒரு தீர்மானம் எடுங்க. இந்த புதிய வருடத்துல இனி என்னுடைய எவ்வளவு வேலை பளுகள் இருந்தாலும், எவ்வளவு பாடு பிரச்சனைகள், போராட்டங்கள், பலவீனங்கள் இருந்தாலும் இந்த புதிய வருடத்திலிருந்து நான் இனி கர்த்தரோடு கூட நடப்பேன், கர்த்தரோடு கூட இருப்பேன் என்று நீங்கள் ஒரு தீர்மானம் எடுப்பீர்கள் என்றால், ஹல்லேலூயா, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான் என்று, ஓ அவன் ஹல்லேலூயா தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 24 அதே போல நோவா தேவனோடு சஞ்சரித்தான் என்று ஆதியாகமம் ஹல்லேலூயா 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது. ஓ மிகப்பெரிய ஜல பிரளயத்துல ஹல்லேலூயா நோவாவும் அவனுடைய குடும்பமும் பாதுகாக்கப்பட்டது பிரியமானவர்களே. நீங்கள் இந்த வருஷம் ஓ ஹல்லேலூயா தேசங்கள் பல காரியங்களை சந்திக்க போகிறது, பட்டணங்கள் பல காரியங்களை சந்திக்க போகிறது. தேவனை தூஷித்து தேவனுக்கு விரோதமாய் செயல்படுகிற அநேகர் ஹல்லேலூயா ஓ பல காரியங்களை ஓ இன்னல்களை சந்திக்க போகிறார். ஆனால் கர்த்தரை தேடுகிற அவரோடு கூட இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நோவாவை கர்த்தர் ஹல்லேலூயா அந்த ஜல பிரளயத்துல ஆண்டவர் ஹல்லேலூயா பாதுகாத்தது போல உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்க போகிறார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்ததாக ஓ ஹல்லேலூயா அவர் மீது அசையாத நம்பிக்கையை எரேமியா வைத்ததினால்தான் கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரசாலியாய் என்னோடு இருக்கிறார் என்று சொல்ல முடிந்தது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. இதே காரியத்தை நீங்கள் தானியேல் 3ஆம் அதிகாரத்துல 13-இலிருந்து 29 வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், ஒரு பொற்சிலையை நேபுகாத்நேச்சர் நிறுத்தி இதை எல்லோரும் பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள் பொற்சிலையை வணங்குவதில்லை என்று சொல்லி ஹல்லேலூயா அவர்கள் வைராகியமாய் இருந்தபடியினால ஓ ஹல்லேலூயா இவர்களை தூக்கி ஏ ஹல்லேலூயா ஓ முதல்ல 2 மடங்கு தான் இருந்தது. ஆனா எப்போது நாங்கள் இந்த பொற்சிலையை வணங்குவதில்லை என்று சொல்லி ஒரு தீர்மானமாய் இருந்து ஹல்லேலூயா இருக்கும்போது 7 மடங்கு அக்கினி ஆக்கி அதற்குள்ள போட்டார்கள் பிரியமானவர்களே. இந்த சாத்ராக் மேஷாக்கு ஒரு அசையாத நம்பிக்கை இருந்தது. ஹல்லேலூயா. ஒன்று, கர்த்தர் எங்களை இந்த இடத்திலே வாழ வைப்பார், இல்லை என்றால் அவருடைய பர்வதத்திலும் எங்களை வாழ வைக்க அவரால் கூடும் என்று இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோக்கு ஒரு அசையாத நம்பிக்கை தன் தேவனாகிய கர்த்தர் மேல இருந்தபடியினாலே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அந்த அக்கினி ஜுவாலைக்குள்ள கடந்து போகிறதற்கு அவர்கள் பயப்படவில்லை. ஒரு சொட்டு, ஹல்லேலூயா, ஒரு சிறிதளவு கூட அவர்கள் பயப்படவில்லை பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் அவர்களை விட்டுவிட்டாரோ? இல்லையே. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரசாலியாய் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோடு கூட இருந்து, ஹல்லேலூயா, அந்த அக்கினிக்குள்ளே கடந்து போய் தன்னுடைய பிள்ளைகள் மேல அந்த அக்கினி ஜுவாலையின் தழல் கூட படவிடாதபடி அவர்களை ஹல்லேலூயா அழகாய் வெளியே கொண்டு வந்தார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. இன்றைக்கு அக்கினியை போன்ற தண்ணீரை போன்று மூழ்கி கொண்டிருக்கிற சூழ்நிலைக்குள்ள நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கீங்களா? ஊழியத்துக்குள்ள கடந்து போய் கொண்டிருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கட்டும். இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை தன் தேவனாகிய கர்த்தர் மேலே இருந்தபடியினாலே, ஹல்லேலூயா, ஒன்றும் அவர்களை சேதப்படுத்தவில்லை பிரியமானவர்களே. இன்றைக்கு ஹல்லேலூயா இந்த புதிய வருடத்திலும் சொல்லுகிறேன், ஹல்லேலூயா, உங்களை ஒன்றும் சேதப்படுத்துவதில்லை. உன் தேவனாகிய கர்த்தர் மேலே நீ அசையாத நம்பிக்கை உடையவளாய் நீ உடையவனாய் காணப்படுவாய் என்றால், ஹல்லேலூயா, இந்த நாளிலே கர்த்தர் உனக்கு பயங்கரமான பராக்கிரசாலியாய் வெளிப்பட்டு தம்மை, ஓ ஹல்லேலூயா, உன்னை துன்பப்படுத்தின, உன்னை வெட்கப்படுத்துகிற, உன்னை வேதனைப்படுத்துகிற சத்துருக்களுக்கு முன்பாய் வெளிப்படுத்துவார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அடுத்ததாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், ஓ அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி கீழ்ப்படிவதுதான் இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார் பிரியமானவர்களே. எரேமியா கர்த்தர் என்ன தீர்க்க தரிசனத்தை ஓ இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எருசலேம் ஜனங்களுக்கும் யூத ஜனங்களுக்கும் சொல்ல சொன்னாரோ அதை உள்ளதை உள்ளதென்று சொன்னார் பிரியமானவர்களே. அதன் நித்தம்தான் எதிர்ப்புகள் எரேமியாவுக்கு. ஆமென், ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை கீழ்ப்படிந்து அப்படியே எரேமியா செயல்பட்டதுனால ஜனங்கள் அவரை எதிர்த்தார்கள், ஜனங்கள் அவரை அடித்தார்கள், ஜனங்கள் அவரை சிறைச்சாலையிலே, ராஜாக்கள் அவரை சிறைச்சாலையிலே தள்ளினார்கள் பிரியமானவர்களே. ஒருவேளை ஹல்லேலூயா இன்றைக்கு சிறையிருப்பின் மத்தியில இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா. எரேமியாவை ஹல்லேலூயா அந்த சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாக்கின கர்த்தர் உங்களையும் விடுதலையாக்குவார் பிரியமானவர்களே. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைக்கு இந்த வருஷத்துல நீங்கள் கீழ்ப்படிவீர்கள் என்றால், கர்த்தர் தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா, அந்த வார்த்தையின்படி பயங்கரமான பராக்கிரசாலியாய் உங்களுக்கு வாக்கு பண்ண வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மகிமையாய் வெளிப்படுத்துவார் பிரியமானவர்களே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஓ ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமாய் இருந்தாலும் அது வாய்க்காதே போகும் பிரியமானவர்களே. உங்களை தொடுகிறவரை, ஹல்லேலூயா, அவருடைய கண்மணியை தொடுகிறார் என்பதை மறந்து போகாதே பிரியமானவர்களே. இதே காரியத்தை நீங்கள் யோவான் 2ஆம் அதிகாரத்துல 3-10 வரைக்கும் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், ஓ ஹல்லேலூயா, அந்த கானானூர் கல்யாணத்துல திராட்சரசம் குறைப்பட்ட போது பாருங்க, ஓ இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அதன்படி அவர்கள் செய்த போது பாருங்க, ஹல்லேலூயா, வெறும் தண்ணீரை ஒரு திராட்சரசமாய் அந்நாளில ஆண்டவர் மாற்றினார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்ற யாராலே கூடும் பிரியமானவர்களே? நம்முடைய பயங்கரமான கர்த்தராகிய ஓ பராக்கிரசாலியாகிய கர்த்தராலே கூடும் பிரியமானவர்களே. அன்றைக்கு அந்த கானானூர் கல்யாணம் மகிமையாய் நடந்தது. இன்றைக்கு என் வாழ்க்கையில ஒன்றுமே இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஓ என் வாழ்க்கையில இதுதான் என் வாழ்க்கையில இருக்கு, இனி கர்த்தர் இதை கொண்டு நடத்துவாரா, இப்படிப்பட்ட காரியங்கள் என் வாழ்க்கையில நடக்காமலே இருக்கிறது என்று சொல்லி சோர்ந்து போய்விட்டீர்களா? ஹல்லேலூயா. இந்த கானானூர் கல்யாணத்துல குறைவுபட்டது, ஆனால் கர்த்தர் ஹல்லேலூயா அந்த குறைவை நிறைவாக்கினது போல ஹல்லேலூயா அவர் சொன்னபடி ஹல்லேலூயா அந்த கற்சாடையில தண்ணீரை ஊற்றினார்கள். ஒரு கேள்வி கேட்கல, ஒரு அவிவிசுவாசம் படல. என்ன சொன்னார்களோ அந்த 6 கற்சாடியிலும் தண்ணீரை ஊற்றினபடியினாலே ஹல்லேலூயா அந்த தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில என்ன செய்வேன் என்று சொன்னாரோ அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடப்பீர்கள் என்றால் அவர் உங்க வாழ்க்கையில பயங்கரமான பராக்கிரசாலியாய் வெளிப்படுவார் பிரியமானவர்களே. சங்கீதம் 118ஆம் அதிகாரம் ஓ ஹல்லேலூயா 16ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரம் செய்யும் என்று. ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் பராக்கிரம் செய்ய போகிறது. உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில பராக்கிரம் செய்ய போகிறது. இதுவரைக்கும் சத்துரு திருமணத்தை தடை பண்ணி வைத்தான் அல்லவா? இதுவரை கர்ப்பத்தின் கனியை தடை பண்ணி வைத்தான் அல்லவா? இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில வரவேண்டிய ஆசீர்வாதங்களை எல்லாம் தடை பண்ணி வைத்தான் அல்லவா? இதுவரைக்கும் உங்கள் ஊழியத்துல ஓ வரவேண்டிய ஹல்லேலூயா மகிமையான காரியங்களை தடை பண்ணி வைத்தான் அல்லவா? இதோ கர்த்தருடைய வலது கரம் பராக்கிரம் செய்யும்படியாய் பயங்கரமான காரியங்களை உங்களுக்கு செய்யும்படியாய் ஆண்டவர் எழுந்தருளி இருக்கிறார் பிரியமானவர்களே. அவரோடு கூட இருங்க. ஓ அவர் மேல அசையாத நம்பிக்கை வையுங்க. ஹல்லேலூயா. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யும் போது கர்த்தருடைய மகிமையான பராக்கிரமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில இந்த வருஷத்துல வெளிப்பட போகிறது. நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரசாலியாய் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி எரேமியா தீர்க்கதரிசி உரைத்த தீர்க்க தரிசனத்தின் பிரகாரமாய் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளை துக்கப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற, வெட்கப்படுத்த பார்க்கிற எல்லா சத்துருக்களுக்கும் முன்பாக ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தலையை ஆண்டவரே ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவீராக ஆண்டவரே. உம்முடைய நாம மகிமைப்படும்படியாய் இந்த வருடம் ஆண்டவரே எந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் பிள்ளைகள் இழந்து போனார்களோ அத்தனை ஆசீர்வாதங்களும் இந்த வருஷத்துல பெற்றுக்கொள்ளட்டும். சாட்சியாய் எல்லார் மத்தியிலும் அவர்கள் தலைகளை நீர் உயர்த்த போகிறீர். கர்த்தராகிய நீர் அவர்களை ஆண்டவரே வாளாக்காமல் தலையாக்க போகிறீர், கீழாக்காமல் மேலாக்க போற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தை உம்முடைய பிள்ளைகளை நன்மையினால முடிச்சுட்ட போகிறதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.